வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதம் மாதம் 1000 ரூபாய் பெறும் கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இணைந்துள்ள பெண்களுக்கு வெளியான ஒரு முக்கிய அறிவிப்பு தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் தேர்தல் நடைமுறைகள் அமலில் இருப்பதால் கலைஞரின் மகளிர் உரிமை தொகை ஏப்ரல் 15ஆம் தேதி வங்கி கணக்கில் செலுத்தப்படுமா அப்படிங்கிற கேள்விக்கு உண்டான ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழகத்தில் கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டமானது செப்டம்பர் 15ஆம் தேதி கலைவாணர் அரங்கில் முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டிருந்தது. இந்த திட்டத்தில் இதுவரை 1,15,00,000 பேர் பயனாளர்களாக இணைக்கப்பட்டுள்ளனர். தகுதியானவர்கள் மட்டும் இந்த திட்டத்தில் சேர்க்கப்பட்டு தகுதியற்றவர்களுக்கும் சிறப்பு முகாம்கள் அமைக்கப்பட்டு அவர்களுக்கும் வாய்ப்பு அளிக்கப்பட்டு இந்த திட்டத்தில் சேர்க்கப்பட்டுள்ளனர். மாதம் மாதம் 1000 ரூபாய் அவர்களின் வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டு வருகிறது. கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டம் இதுவரை 7 தவணையாக செலுத்தப்பட்டிருந்த நிலையில் 8வது தவணை ஏப்ரல் 15ஆம் தேதி செலுத்தப்பட வேண்டும். ஆனால் தமிழகத்தில் ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் நடைபெற உள்ளதால் தேர்தல் நடைமுறைகள் அமலில் உள்ளதால் பணம் செலுத்தப்படுமா செலுத்தப்படாதா என்ற கேள்விகள் எழுந்த வண்ணம் இருந்த நிலையில் தேர்தல் ஆணையம் தற்பொழுது ஒரு புதிய செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, தேர்தல் நடைமுறைகள் அமலில் இருப்பதால் பணம் கொடுக்க எந்த தடையும் இல்லை என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கும் நிலையில் பணம் ஏப்ரல் 15ஆம் தேதி திங்கட்கிழமை நேரடியாக மகளிரின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். ஏனென்றால் இந்த பணம் செலுத்தும் முறையானது கடந்த ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி தொடங்கப்பட்டிருந்த நிலையில் தேர்தல் நடைமுறைக்கும் இந்த கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. ஆகவே பணம் குறிப்பிட்ட நாள், அதாவது ஏப்ரல் 15ஆம் தேதி செலுத்தப்படும் என்றும், தேர்தல் முடிந்த பின் மீண்டும் சிறப்பு முகாம்கள் அமைக்கப்பட்டு தகுதியான விடுபட்ட பெண்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு வாய்ப்பு அளிக்கப்பட்டு அவர்களையும் கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் சேர்ப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்படும் என்றும் செய்திகள் வெளியாகி வருகிறது. இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்த்த சூப்பரான இன்ஃபர்மேஷன். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பு கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க.